இயேசு கிறிஸ்துவில் சகோதர சகோதரிகள், இன்று நாம் டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் வாசகங்களை பார்க்கிறோம். கடந்த வாரமும் அதற்கு முந்தைய வாரமும் நாம் பார்த்த வாசகங்களுடைய தொடர்ச்சி போன்றதொரு வாசகங்கள் தான் இப்பொழுதும். நாம் நேராக வாசகத்திற்கு போகலாம். முதல் வாசகம் எரேமியா ஆகமம் அதிகாரம் முப்பத்தி மூன்று வசனங்கள் பதினான்கிலிருந்து பதினாறு. இதோ நாட்கள் வருகின்றன, இஸ்ராயலின் வீட்டாருக்கும் யூதாவின் வீட்டாருக்கும் நாம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவோம் என்கிறார் ஆண்டவர். இரண்டு வீட்டாரை பற்றி இங்கு சொல்லப்படுகிறது. அந்நாட்களில் அக்காலத்தில் தாவீதுக்கு நீதியின் தளிர் ஒன்றை முளைப்பிப்போம், அவர் நாட்டில் நீதியையும் நியாயத்தையும் செலுத்துவார். அந்நாட்களில் யூதா மீட்கப்படும், எருசலேம் அச்சமின்றி குடியிருக்கும். ஆண்டவரே நமது நீதி என்பதை அதற்கு இனி பெயராய் விளங்கும். இந்த ஒரு மூன்று வசனங்களுக்குள் இதோ நாட்கள் வருகின்றன என்று ஒரு ஒரு பகுதி, ஒரு கால பகுதி. இன்னொன்று பார்க்கிறோம் பதினைந்தாவது வசனத்தில் அந்நாட்களில் என்கிற ஒரு பகுதி. இன்னொரு பகுதியும் அதிலே இருக்கிறது, அக்காலத்தில். அந்நாட்களில், அக்காலத்தில். அதாவது பதினாறாவது வசனத்தில் நாம் பார்க்கிறோம் அந்நாட்களில். இப்படி ஒரே நாளை பற்றிய செய்தி கிடையாது இது. ஒவ்வொரு அந்நாட்களில், அக்காலத்தில், அந்நாட்களில் என்று எல்லாம் சொல்லும் பொழுது இது வேறு வேறு காலகட்டத்தை பற்றிய செய்திகள். ஆகவே எல்லாம் இந்த கடைசி காலத்திற்குரிய செய்திகள், ஆனால் வேறு வேறு காலங்களில் நடக்கிற செய்திகள். ஆகவேதான் அந்த வார்த்தை ஒவ்வொரு இடத்திலும் அந்நாட்களில், அக்காலத்தில் அப்படியெல்லாம் சொல்லப்படுகின்ற அந்த ஒரு காரியத்தை நாம் பார்க்கிறோம். சரி, என்னுடைய விளக்கத்தை நாம் இரண்டாம் வாசகம் மூன்றாம் வாசகத்தை படித்துவிட்டு நாம் இதற்கு வரலாம். இரண்டாம் வாசகம் அப்போஸ்தலரான புனித சின்னப்பர் தெசலோனிக்கேயருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் மூன்று வசனங்கள் பன்னிரண்டிலிருந்து நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம் வரை. உங்கள் மீது எங்களுக்குள்ள அன்பு பெருகுவது போல் ஒருவருக்கு ஒருவர் மீதும் அனைவர் மீதும் உங்களுக்குள்ள அன்பில் ஆண்டவர் உங்களை வளர்ந்தோங்கச் செய்வாராக. நம் ஆண்டவராகிய இயேசு தம்முடைய பரிசுத்தர்கள் அனைவரோடும் வரும்பொழுது நம் கடவுளும் தந்தையுமானவரின் திருமுன் நீங்கள் குற்றமின்றி பரிசுத்தமாய் இருக்கும்படி உங்கள் உள்ளங்களை உறுதிப்படுத்துவாராக. சகோதரர்களே, இறுதியாக உங்களுக்கு அறிவுறுத்த விரும்புவது, நீங்கள் எவ்வாறு நடக்க வேண்டும், கடவுளுக்கு உகந்தவர்களாக எவ்வாறு வாழ வேண்டும் என்ற படிப்பினையை எங்களிடமிருந்து பெற்றுக் கொண்டீர்கள். அதன்படியே நடந்து வருகிறீர்கள். இதில் இன்னும் முன்னேற வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் கேட்டுக்கொள்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவின் பெயரால் நாங்கள் உங்களுக்கு கொடுத்த கட்டளைகள் எவை என அறிவீர்கள் என்றோ? இது ஆண்டவரின் அருள் வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. நமக்கு தெரிந்ததை போல பவுல் ஒரு நிறைய பேருக்கு லெட்டர்ஸ் எழுதுகிறார், நிறைய பேருக்கு எழுதியிருக்கிறார் இல்லையா? ஒவ்வொரு திருமுகமும் பவுல் எழுதி அந்த திருமுகத்தை நாம் பார்க்கும் பொழுது அவர் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி ரொம்ப சந்தோஷப்பட்டு எழுதுற ஒரு ஒரு பகுதி தான் இந்த தெசலோனிக்கேயருக்கு எழுதிய திருமுகம் நாம் பார்க்கிறோம். தெசலோனிக்கேயர்கள் பவுலுக்கு மிக பிடித்தமானவர்கள். ஏனென்றால் அவர்களை ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணுவார்.
கற்றுக் கொடுத்ததை நீங்கள் அப்படியே கடைபிடிக்கிறீர்கள், ஒருவருக்கொருவர் அன்பு செய்கிறீர்கள், எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. மற்ற சபைகளிலே நாங்கள் உங்களை பற்றி மிக பெருமையாக பேசுகிறோம் என்றெல்லாம் தெசலோனிக்கேயர்களுக்கு சொல்லுவார். சரி, இப்ப நாம் பொதுவாக காண்கின்ற இந்த எடுத்துக்கொள்ளப்படுதல், அந்த ராப்சர் அண்ட் இரண்டாம் வருகை, இவற்றை பற்றியெல்லாம் மிக சந்தோஷமாக அவர் சொல்லுகிற ஒரு முக்கியமான ஒரு மக்கள் என்றால் தெசலோனிக்கேயர் மக்கள். அங்குதான் இந்த காரியங்களை பற்றி ரொம்ப அதிகமாக பேசுகின்றார். ஏன் அங்குதான் அவைகளை பற்றி பேசுகின்றார்? மற்றவர்களிடம் அவைகளை பற்றி அதிகமாக பேசவில்லை. ஏனென்றால் மற்றவர்களை அவர் அவர்களை திருத்தி, அவர்களுக்கு அறிவுறுத்தி, அவர்களை ஒரு வழிக்கு கொண்டு வருவதற்கான அந்த அதன் அதனுடைய அடிப்படையிலே அவருடைய கடிதங்கள் பொதுவாக அமைந்திருக்கும். பாருங்க, இவர்களுக்கு எழுதும்போது மட்டும் ஒரு மேம்பால மேம்பாடான ஒரு நிலையை பற்றி சொல்லுவார். அதாவது ஒரு முற்றிய நிலைக்கு நீங்கள் வந்து விட்டீர்கள், நீங்கள் முதிர்ந்த நிலைக்கு வந்து விட்டீர்கள், பாலருந்தும் நிலையில் நீங்கள் இல்லை என்பதை போல அவர்களுக்கு அறிவுறுத்தி, ஆகவே இரண்டாம் வருகை பற்றி யோசியுங்கள், ஆகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளப்படுதலை பற்றி யோசியுங்கள், ஆகவே இயேசு கிறிஸ்து எங்கே வந்து உங்களை அழைத்து போவார், இப்படி ஒரு முதிர்ச்சியான காரியங்களை பற்றி அவர்களிடம் பேசுகிறார். அதாவது இந்த தெசலோனிக்கேய மக்கள். இப்போ அவர் அறிவுறுத்துகிறார், மிக சீக்கிரமாக இந்த நாட்கள் வந்துட போகிறது, ஆகவே நீங்கள் மிக கவனமாக ஜெபிப்பதிலே உங்கள் நாட்களை செலவிடுங்கள் என்று சொல்லுவார். பாருங்க, மற்றவரிடம் இந்த அளவுக்கு ஆழமாக பேசுவது இல்லை. அப்போ அவர் காண்கின்ற அந்த முதிர்ச்சியான மக்களிடம் மட்டுமே இந்த முதிர்ச்சியான காரியங்களை பற்றி பேசுகின்றார். ஆகவே நாம் பார்க்கின்ற இந்த எடுத்துக்கொள்ளப்படுதல், இந்த ராப்சர், இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் பொதுவாக எல்லோருக்கும் புரிகிற காரியமாக இல்லை. ஏனென்றால் அதை அறிந்து கொள்வதற்கு முன்பாக வேதாகமத்தை நாம் பல முறை பல பல இடங்களில் புரட்டி இருக்கின்றிருக்க வேண்டும். பல நற்செய்தி கூட்டங்கள், பல வித பலவிதமான பிரசங்கங்கள், ஆழமான நற்செய்தி அறிவிப்புகள், இவைகளுக்கு நம் காதுகள் செவிமடுக்கப்பட்டிருந்தால் இந்த காரியங்கள் எல்லாம் நமக்கு சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய அந்த சக்தியை நாம் பெற்றிருப்போம். ஆகவேதான் பவுலுடைய அந்த டிஃபரன்ஸ் டிஃபரன்சியேஷன் நம்ம பார்க்கிறோம். பல பேருக்கு பல விதமாக எழுதும்போது தெசலோனிக்கே இருக்க மக்கள் மக்கள் மக்களுக்கு மட்டும் அவர் அதை ஸ்பெஷலா ஆழமா பேச ஆரம்பிப்பார். ஆகவே இந்த பதிவுகளை கேட்கிற உங்களையும் நான் அழைக்கிறேன், இந்த ஆழமான பகுதிகளை கேட்கும்படியாக நம் காதுகள் திறக்கப்படுக. சரியா? அப்போ இன்றைய நற்செய்திக்கு நாம் வந்துவிட்டு முதல் வாசகத்தினுடைய வாசகத்தினுடைய அந்த விளக்கத்துக்கு நாம் போகலாம். நற்செய்தி லூக்காஸ் எழுதிய நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஒன்று வசனங்கள் இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு மற்றும் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஆறு.
Okay, it is twenty five to twenty eight. கதிரவனிலும் நிலாவிலும் விண்மீன்களிலும் அறிகுறிகள் தென்படும். மண்ணுலகில் கடற்கொந்தளிப்பின் முழக்கத்தினால் நாடுகள் குழப்பமடைந்து இடுக்கண் உறும். உலகத்திற்கு என்ன நேருமோ என்னும் ஏக்கத்தினாலும் அச்சத்தினாலும் மக்கள் உயிர் விடுவார்கள். வானத்தின் படைகள் அசைக்கப்படும். அப்பொழுது மணமகன் மிகுந்த வல்லமையோடும் மாட்சிமையோடும் மேகத்தின் மீது வருவதை காண்பார்கள். இவை நிகழத் தொடங்கும் பொழுது தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. களியாட்டத்தாலும் குடிவெறியாலும் உலக கவலையாலும் உங்கள் உள்ளங்கள் மந்தமடையாதபடியும் அந்நாள் எதிர்பாராமல் கண்ணி போல் உங்களை சிக்க வைக்காதபடியும் எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் மண்ணுலகெங்கும் வாழும் அனைவர் மேலும் அந்த நாள் வந்து விடியும். நிகழப்போகும் அனைத்திலிருந்தும் தப்பித்துக் கொண்டு மணமகன் முன் நிற்க நீங்கள் வலிமை உள்ளவர்களாயிருக்கும்படி எந்நேரமும் ஜெபித்து விழிப்பாயிருங்கள். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். பாருங்க, இயேசு கிறிஸ்துவும் இந்த வார்த்தையோடு தான் இந்த நற்செய்தியில் நமக்கு முடிகிறார். எந்நேரமும் விழிப்பாயிருந்து ஜெபிப்பதில் விழிப்பாயிருங்கள் என்ற காரியம். ஆகவே ஒரு முதிர்ச்சி உள்ள மனிதர்களிடம் பேசுகின்ற ஒரு காரியம். யார் இந்த யாரிடம் இயேசு கிறிஸ்து இம்மாதிரியான விஷயத்தை எல்லாம் பேசினார்? அப்போஸ்தலர்களிடம் தனியாக பேசினார். எல்லா மக்களிடமும் இதை பேசவில்லை. பவுல் எப்படி எல்லாரிடமும் அந்த காரியங்களை பற்றி பேசவில்லையோ, இயேசுவும் எல்லாரிடமும் இதை பற்றி பேசவில்லை. ஆகவே குறிப்பிட்ட மக்களிடம் மட்டும் அவர் பேசுகிறார். அப்போஸ்தலர்களிடம் மட்டும் இந்த இறுதி காலங்களை பற்றிய அந்த விளக்க விளக்கங்களை அவர் கொடுத்தார். பாருங்க, இன்றைய வாசகங்கள் நம்மை தேடி வருகிறது. ஆகவே நாம் எத்தகைய மக்கள்? சாதாரணமான இந்த எப்பொழுதுமே ஏதாவது ஒரு அப்படியா இல்லை இல்ல we are just some something deeper, right? நாம் கொஞ்சம் ஆழமாக இறை வார்த்தை சிந்திக்கிறவர்கள். ஆகவேதான் இப்பேற்பட்ட பதிவுகளுக்கெல்லாம் காது கொடுக்க, நேரம் கொடுக்க நம்மால் முடிகின்றது. சரி, இப்போ முதல் வாசகத்துக்கு நாம் வருவோம். பாருங்க, அந்நேரம், அந்நாள், அந்நாட்களில் என்றெல்லாம் சொல்லுகின்றது. பாருங்க, இதோ நாட்கள் வருகின்றன, இஸ்ராயல் வீட்டாருக்கும் யூதாவின் வீட்டாருக்கும் நாம் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவோம் என்கிறார் ஆண்டவர். என்ன வாக்குறுதி? அவர் வாக்குறுதி கொடுத்தார், உங்களை மீண்டும் அழைத்து வருவேன், உங்களை மீண்டும் நிலைநாட்டுவேன், உங்களுக்கு மீண்டும் எருசலேமில் உங்களை வாழ வைப்பேன், உலகெங்கும் சிதறென்றிருக்கும் உங்களை நான் அழைத்து வருவேன். நீங்கள் தோள்கள் மேலும் அவர்கள் மேலும் இவர்கள் மேலும் ஏறி நீங்கள் புறாக்களைப் போல் பறந்து இப்படியெல்லாம் நீங்கள் அங்கே வந்து சேர்வீர்கள். இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவார் என்கிறது. நிறைவேறி இருக்கிறது இல்லையா? ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஒரு கொஞ்சம் பகுதி நிறைவேற இருக்கிறது. நம்ம அறிந்ததை போல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு இஸ்ரேல் அறிவிக்கப்பட்டு இன்று அங்கு பல மக்கள் அங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய ஒரு கோடி பேர் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலை உருவாயிருக்கிறது நாம் காண்கிறோம். சரி, இப்போ இரண்டு வீட்டாரும், அப்ப அங்க யார் இருந்தா? அங்க வெறுமனே யூதா வீட்டார் மட்டும்தான் இருந்தார்கள். இயேசு வரும் பொழுது அங்கே இஸ்ராயலர்கள் எல்லோரும் இல்லை. பன்னிரண்டு குலத்தில் பத்து குலம் அங்கு இல்லை.
அங்கே யார் இருந்தார்கள்? யூதா வீட்டாரும் பென்யமின் குலத்தாரும் அங்கே ஓரளவுக்கு இருந்ததை நாம் பார்க்கிறோம். பெரும்பாலான யூதார்கள் யூதர்கள் மட்டுமே அங்கே இருந்ததை நாம் பார்க்கிறோம். சரி, அதனால இப்போ என்ன சொல்றாரு? அப்பவே இயேசு வரும்பொழுதே பன்னிரண்டு குலமும் அங்கே இல்லையே, பதினோரு குலமும் இல்லையே. அப்போ இயேசு சொல்ற வாக்குறுதி என்ன? இஸ்ராயல் வீட்டாருக்கும் யூதா வீட்டாருக்கும் என்று தனியாக சொல்லுகிறார். அந்த முதல் வாசகத்திலே ரெண்டு பேர், ரெண்டு வீட்டாருக்கும். அப்ப இஸ்ராயல் வீட்டாருன்னா பத்து குலம், பத்து குலமும் இந்த யூதா வீட்டார், யூதா வீட்டாரும் எல்லோரும் அங்கே நான் எல்லோரையும் அழைத்து வருவேன் என்று சொல்லுகிறேன். இன்று பாருங்கள், இன்று வெறும் யூதர்கள் மட்டும் இஸ்ராயல் நாட்டில் இல்லை. இன்று இஸ்ராயலர்கள், அதாவது வெறும் யூதர்கள் அல்லாத மற்ற குலத்தாரும் இன்று அங்கே இருக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையில் வந்து அங்கு அமர்ந்து சியோனில் அமர்ந்து அவர் ஆட்சி செய்கிற அந்த நேரங்களில் உலகெங்கும் உள்ள அந்த இஸ்ராயல் வீட்டாரும் யூதா வீட்டாரும் குறிக்கப்பட்ட அந்த மக்கள் அங்கு வந்து சேருவார்கள் என்பது கடவுளுடைய வாக்குறுதியாக இருக்கிறது. சரி, இப்ப இந்த வாக்குறுதி ஓரளவுக்கு எப்படி அந்த இனிஷியல் அந்த அந்த நிறைவேறுதல் எப்படி இருந்தது நமக்கு தெரிய வேண்டும் இல்ல? அப்போ நாம் பார்க்கிறோம், இந்த இஸ்ராயல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அறிவிக்கப்பட்டவுடன் அங்கே யார் அங்கு ஆட்சியில் அமர்ந்தார்? ஆண்டவருடைய வாக்கு என்ன? தாவீதின் ஆட்சியை எப்பொழுதும் அவர் நிலைபெறச் செய்வார் என்பதுதான் அந்த வாக்குறுதி. அப்போ அங்கு யார் அங்கே அந்த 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 அரசாட்சியில் யார் வந்தார்? ஃபர்ஸ்ட் மக்கள் தலைவர், முதல் அந்த prime minister, what's his name? David Ben Gurion. பாருங்க, கடவுள் எப்படியெல்லாம் அதை நிறைவேற்றுகிற கடவுளாக இருக்கிறார் பாருங்க. அந்த பேரில் கூட டேவிட் பென் குரியன் அப்படின்னா பென் மகன், டேவிட் தாவீது, தாவீதின் மகன். அந்த மனிதனுடைய பெயர் முதல் முதல் தலைவராக அது விளங்கிய அந்த மனிதனுடைய பெயர் டேவிட் பென் குரியன் இல்லையா? தாவீதின் மகன். பாருங்களேன், எப்படி ஒரு இந்த வேதாகமத்தின் அந்த நிறைவேறுதல்கள் எப்படி அது அங்கே ஆண்டவர் அந்த அந்த பெயரை கூட அந்த மனிதருக்கு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஆகவே பார்க்கிறோம், இப்பொழுது அந்த ஆட்சிகள் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து தாவீதின் அந்த மணிமுடியாக, அந்த ராஜாவாக அங்கே வந்து அமரப்போகிறார். ஏன் தாவீது தாவீது எங்கு ஆண்டு கொண்டிருந்தாரோ அதே இடத்தில் அவர் வந்து அமர்ந்து ஆண்டு கொள்ளப் போகிறார். ஆகவே தாவீது தாவீதின் ஆட்சியில் ஒரு முறை கூட அவர் தோற்றது கிடையாது இல்லையா? இஸ்ராயல் மிக மகிழ்ச்சியாக இருந்த பொற்காலமாக அது இருந்தது. ஆகவேதான் அதே ஆட்சியை கொடுப்பதாக அதனால்தான் இந்த வாக்குறுதி இந்த வாசகத்திலே கொடுக்கப்படுகிறது. நாட்களில் யூதா மீட்கப்படும், எருசலேம் அச்சமின்றி குடியிருக்கும். எருசலேம் அச்சமின்றி குடியிருக்கும். அப்ப இயேசு கிறிஸ்து வந்து அங்கு இருந்தார், அது அச்சமின்றி குடியிருக்கும். அந்த நாட்களில் அக்காலத்தில் தாவீதுக்கு நீதியின் தளிர் ஒன்றை முளைப்பிப்போம், அவர் நாட்டில் நீதியையும் நியாயத்தையும் செலுத்துவார். இப்படி சொல்லப்படுகிற இந்த வாசகம். சரி, இதனுடைய துவக்கம் அன்றே அவர் பெயராலேயே அந்த மனிதர் அங்கே இருந்தார். இன்று நாம் பார்க்கிற நெத்தன்யாகு இல்லையா, அதே போன்று அதே போன்ற அதே பதவியில் இருந்த முதல் மனிதன். அந்த முதல் மனிதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டிலே அவர்கள் இஸ்ராயல் தேசம் என்று அறிவித்த பொழுது அங்கே இருந்த அந்த டேவிட் பென்குரியன் இல்லையா, அந்த தாவீதின் மகன் எனப்படுகிறது. எப்படிப்பட்ட ஒரு வேதாகமம் இது இல்ல? அந்த வார்த்தைகளுக்கு கூட அந்த மனிதனுடைய பெயரில் கூட ஆண்டவர் அதை சொக்கி தொக்கி அங்கே வைத்ததை நாம் பார்க்கிறோம். சரி, இப்போ நாம் பார்க்கிற இந்த மூன்றாம் வாசகம் என்ன சொல்லுகிறது நமக்கு? அதாவது மூன்றாம் வாசகம் நமக்கு சொல்லுகிறது, நாம் எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும் என்றும் அந்த நாள் நமக்கு தொல்லை இல்லாத ஒரு நாளாக அது அமைய வேண்டும் என்றும் நமக்கு சொல்லுகிறது. அப்போ அப்போ தலை நிமிர்ந்து நில்லுங்கள், உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. எதை இதையெல்லாம் பார்க்கும் பொழுது, இதையெல்லாம் கேள்விப்படும் கேள்விப்படும் பொழுது, இதெல்லாம் இப்படியெல்லாம் நடக்கப் போகிறது என்று நடக்கும் பொழுது, மக்கள் மயங்கி விழுந்து செத்து போவார்கள் என்றெல்லாம் சொல்லப்படும் பொழுது, ஆகவே நாம் இதெல்லாம் எப்படி பார்க்கிறோம்? எப்படி நாம் இதை பார்க்க முடியும்? இப்படி ஒரு நேரத்தை நம்மால் எப்படி பார்க்க முடியும்? நாம் எழுந்தருளி மேலே செல்கின்ற நேரமாக இது இருக்கிறது. விடப்பட்டவர்களுக்கு இது இந்த காலம் மிகவும் பொல்லாத காலமாக இருக்கிறது. லோத்தின் காலத்தை போல. லோத் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சொதம் கொமரா, சொதம் இல்ல, அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நமக்கு நன்றாக தெரியும். அப்பொழுது மம்ரே என்ற அந்த மர அந்த பள்ளத்தாக்கில் ஆபிரகாம் அங்கே வெயிலில் அப்படி இளைப்பாற இருக்கும் பொழுது மூன்று பேர் அங்கே வருகிறதை நாம் காண்கிறோம். அங்கே வந்து கடவுளின் அந்த இரண்டு தூதர்களும் சோதோமை வந்து அழிப்பதற்காக வருகிற அந்த வழியில் ஆபிரகாமை சந்திக்கும் பொழுது ஆபிரகாம் நெகோசியேட் பண்றது நமக்கு தெரியும். அங்கே ஐம்பது பேர் இருந்தா, அங்கே ஒரு முப்பது பேர் இருந்தா, அங்க ஒரு இருபது பேர் இருந்தா, பத்து பேர் இருந்தா, விட்டுடுறீங்களா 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 விட்டுடுறேன் விட்டுடுறேன். அங்க யாருமே இல்லை பாருங்க. அப்போ அங்கே மிஞ்சினது யார்? லோத்து. அப்போ இரண்டு தூதர்கள் வந்து அங்கே லோத்துவை மட்டும் அங்கிருந்து அழைத்து கொண்டு போனார்கள் என்று நாம் பார்க்கிறோம் இல்லையா? லோத்து ஒரு மனைவி, அவருடைய பெண்கள் இரண்டு பேர். அந்த பெண்களுக்கு மணமுடிக்க நிச்சயிக்கப்பட்டிருந்த அந்த மருமகன்களுக்கு கூட அழைப்புகள் கொடுக்கப்பட்டது. அவர்கள் அதை நிராகரித்தார்கள் என்று பார்க்கிறோம். சரி, அப்ப லோத்தை சார்ந்தவர்கள் அங்கே அங்கிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். வெளியேற்றப்படும் பொழுது வானிலிருந்து நெருப்பு விழுகிறது. அதையெல்லாம் அவர்கள் காதார கேட்கிறார்கள். அவர்கள் கட்டளை கொடுக்கப்படுகிறது, திரும்பி பார்க்க கூடாது என்று. பாருங்கள், அந்த சீன் நமக்கு முன்னால இருக்கு. இன்னைக்கும் அந்த சொதம் அந்த உப்பு கற்களால், அந்த கந்தக கற்களால் பாதிக்கப்பட்டதனுடைய அடையாளங்கள் இன்றும் அங்கே நிலைத்திருக்கிறதை காண்கிறோம். ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செய்து இது இந்த காலத்தில் உள்ளது, இப்படி நடந்தது என்று அவர்கள் விளக்கி சொல்லுகின்ற அந்த தன்மை உண்டாயிருக்கிறதை பார்க்கிறோம். சரி, அப்போ அவர்கள் அங்கிருந்து எடுக்கப்படும் பொழுது அந்த நகரம் அழிக்கப்பட்டதை நாம் பார்க்கிறோம். இப்பேற்பட்ட ஒரு நிலைமைதான் இந்த இரண்டாம் வருகையின் பொழுதும் நடக்கவிருக்கும் என்பதை நாம் அறிகிறோம். சரி, அப்போ முழுவதுமாக இங்கே அழிந்து போகுமா? முழுவதுமாக அழிந்து போகாது. விடப்பட்டவர்கள் அழிந்து போக மாட்டார்கள். ஒருத்தி எடுக்கப்படுகிறாள், ஒருத்தி விடப்படுகிறாள் என்று பார்க்கிறோமே. எடுக்கப்படுகிறவர்கள் லோத்தை போன்று மேலே சென்று விடுகிறோம். ஆகவே நாம் அறியும் பொழுது இங்கே பெரிய பிரம்மாண்டமான தாக்குதல்கள் நடைபெறுகின்றன. விடப்பட்டவர்கள் அழிந்து போக மாட்டார்கள். அவர்கள் உபத்திரவ காலத்திற்காக விடப்படுகிறார்கள். மிக பொல்லாத காலம், மிக பொல்லாத காலம். அந்த காலம் மிக பொல்லாத காலமாக இருக்கிறதை நாம் காண்கிறோம். ஆகவே அந்த சூழ்நிலைக்கு பிறகுதான் கிறிஸ்துவானவர் வருகிறார். முதல் வாசகத்தை சொன்னதை போல அவர் யூதாவை ஆட்சி செய்கிற காலம், அங்கிருந்து உலகம் முழுமையும் அவர் தன் ஆட்சிக்குள் கொண்டு வருகிற அந்த காலமாக இருக்கிறதை காண்கிறோம். அப்போ இந்த காலத்திற்குள் நாம் விடப்படாமல் இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என்றுதான் இரண்டாம் வாசகம் நமக்கு சொல்லித் தருகிறது. எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருங்கள் என்று சொல்லித் தருகிறது. எப்பொழுதும் ஜெபித்துக் கொண்டிருங்கள். நம்மால் நம்முடைய வேலை நேரங்களில் முழுவதுமாக ஜெபிக்க முடியவில்லை என்றாலும் அட்லீஸ்ட் நாம் யாருக்கும் தெரியாமல் ஒரு இடத்துல போய் முழந்தாளிட்டு நாம் அட்லீஸ்ட் ஒரு நிமிஷமாவது நாம் ஜெபிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஏதாவது ஒரு நேரத்துல ஒரு ஜெபம், ஏதாவது ஒரு நேரத்தில் நம்மை அர்ப்பணித்து, ஆண்டவரே இந்த பூமியில் இந்த சக்திகளில் இந்த ஈர்ப்புகளில் நான் மாட்டிக்கொள்ளாதபடி ஆண்டவரே என்னை காப்பாற்றும், நான் இயல்பில் மிக வலுவிழந்தவன், ஆகவே என்னை நீர் காப்பாற்றும் என்று அந்த வேண்டுதல்களை நாம் எழுப்பிக் கொண்டே இருக்க வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். அப்படி இருக்கிறவர்கள் அவர்களை காணும் பொழுது அவர்கள்தான் மேலெடுத்து செல்லப்படுவார்கள். ஆகவே அவர்களுக்கு இந்த இருளின் நாள் பெரிய உபத்திரவங்களை எல்லாம் அவர்களுக்கு தராது, தப்பித்துக் கொள்வார்கள். அதுதான் இயேசு கிறிஸ்துவும் சொல்லித் தருகிறதை நாம் பார்க்கிறோம். சரி, இன்றைய நாளில் நாம் பார்க்கிற இந்த காரியங்கள், நாம் எதிலிருந்து நாம் விலகி வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம். லோத்தின் காலத்தில் இருந்த சோதோமை போல இந்த உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது, மாறிவிட்டது. ஆகவே லோத்தை போல நாம் விலகி வாழ வேண்டியவர்களாக இருக்கிறோம். நம்முடைய ஜெபம் வெறும் பிளா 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 மட்டுமல்ல, இல்ல, நம்முடைய காரியங்கள் விலகி இருப்பவர்களாக நாம் இருக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. பாருங்க, நம் வீட்டு பிள்ளைகள், நாம், நம்முடைய மனைவி, நம்முடைய பெண்கள் கோவிலுக்கு செல்லும் பொழுது முக்காடு ஏதாவது போடுறாங்களா? போடுறது இல்லை தானே. நமக்கு தெரிந்த வரைக்கும், நம் வயது வரைக்கும் கூட, நான் சிறிய வயதில் இருக்கிற என் ஏஜ் குரூப்ல இருக்கிறவர்களுக்கு கூட தெரியும், கோவிலிலே எல்லோரும் முக்காடு போட்டு கொண்டுதான் இருந்தார்கள் இப்ப வரைக்கும். இல்ல, ஜஸ்ட் ஒரு thirty thirty five years forty years வரைக்கும், அந்த அந்த நாட்களிலிருந்து இந்த நாள் வரைக்கும் அப்படித்தான் இருந்தது. ஆக உலகம் மிக வேகமாக கெட்டுப்போன காலம் என்பது இந்த ஒரு ஷார்ட் பீரியட். இந்த ஒரு ஷார்ட் பீரியட் தான் பெண்களுடைய நடை உடை பாவனைகள் எல்லாம் மாறி போய்விட்டதை நாம் காண்கிறோம். இந்த ஒரு ஷார்ட் பீரியட் தான் பணம் அதிகமாக சம்பாதிக்கும் அந்த ஒரு சூழ்நிலை உருவானதை பார்க்கிறோம். எல்லோரும் அதிகமாக பணம் சேர்க்கும் ஒரு சூழ்நிலை உருவானதை பார்க்கிறோம். இந்த ஷார்ட் பீரியட்ல தான் எல்லோரும் சொந்த வீடுக்கு உரிமையாளர்களாக மாறி போனதையும், நிறைய பேர் கார் வாங்கினதையும், நிறைய பேர் உயர் ரக பைக்குகளை வாங்குகிறதும், நிறைய பேர் எல்லோரும் நிறைய உயர் ரக செல்போன்களை எல்லாம் வாங்குவதையும், இப்படி அந்த கேட்ஜெட்ஸ் எல்லாம் நிறைய இருக்கிறதையும் இப்படி சமீப காலத்தில் தான் நாம் பார்க்கிறோம். சமீப காலத்தில் தான் இந்த உடலுறவு இந்த இந்த சமாச்சாரங்கள் எல்லாம் வெட்ட வெளிச்சமாக்கப்பட்டதை பார்க்கிறோம் இல்லையா? ரொம்ப மோசமான ஒரு உலகத்தை பார்க்கிறோம். இந்த சமீப காலத்தில் தான் இந்த பாலுறவு, அதாவது ஆண் பெண் இல்லாத ஒரு நடு பாலினம் ஒன்று அதிகமாக அதிகமாக பெருகி இருக்கிறதை நாம் காண்கிறோம். அது ஆர்வத்தினாலும் அந்த ஆர்வ கோளாறினாலும் அது உலகம் மாறி இருக்கிறதை காண்கிறோம். இந்த சமீப காலம், ஆகவே இது கடைசி காலத்தின் கடைசி காலமாக இருக்கிறது. ஆகவே அந்த வாசகம் நம்மை உஷார் செய்ய வருகிறது. வெறும் ஜெபம் மட்டுமல்ல, நாம் இவைகளில் இருந்தெல்லாம் தப்பித்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த காலத்தில் தான் பெற்றோருக்கு அடங்காத பிள்ளைகளை நாம் பார்க்கிறோம். எந்த விதத்திலும் பெற்றோரை எதிர்த்து நிற்கிற பிள்ளைகளை பார்க்கிறோம், மதிக்காத பிள்ளைகளை பார்க்கிறோம். இந்த காலம், இந்த குறிப்பிட்ட காலம், இந்த குறிப்பிட்ட காலம் தான் அறிவு பெரிய பெருகி இருக்கிறதை பார்க்கிறோம். அதாவது படித்தவர்கள், மிக படித்தவர்கள் எல்லாம் கூட உனக்கு ஒன்றும் தெரியாது, ஏன் சூழ்நிலை பாரு, இது நான் சொல்றத சரி என்று நிரூபிக்கிற காலம், சிறு பிள்ளைகள் இதை நிரூபித்து காட்டுகிற காலத்தை பார்க்கிறோம். இந்த குறிப்பிட்ட காலத்தில் தான் அரசியல் தன்மை மிக கேடாகவும் கேடான காரியங்கள் எல்லாம் சரியானதுதான் என்று சொல்லி சாதிக்கிறதாகவும் இருக்கிறதை பார்க்கிறோம். இதெல்லாம் இந்த குறிப்பிட்ட சிறிய காலத்திற்குள் நடந்தேறுகின்ற காரியங்களாக இருக்கிறது. சகோதர சகோதரிகளே, நாம் இதில் எங்கேயாவது மாட்டிக்கொண்டிருக்கிறோமா? ஆகவே நாமும் இதில் ஒரு சாரராகவே இருந்து நாமும் பொருள் சேர்த்து கொண்டே இருப்பவர்களாகவோ, இல்லாவிட்டால் அதற்கு துணை போகிறவர்களாகவோ, இல்லாவிட்டால் எந்த காலத்திலும் இல்லாத இந்த டிவோர்ஸ், இந்த இந்த திருமண பிரிவுகளுக்கு நாமும் துணை போகிறவர்களாகவோ நாமும் இருக்கிறோமா? நாம் சொதோமில் விடப்பட்டவர்களைப் போல நாமும் இந்த பொல்லாத காலத்திற்கு விடப்பட்டவர்களாக போய்விடுவோம். ஆகவே நம்முடைய காரியங்களை எல்லாம் திருத்திக் கொள்ள நமக்கு இந்த இரண்டாம் வாசகம் வருகின்றது. நம் காரியங்களில் ஏதாவது நாம் மாட்டிக்கொண்டிருந்தால் அதிலிருந்து நாம் வெளியேறும் ஒரு எச்சரிக்கையாக நமக்கு இந்த வாசகங்கள் எல்லாம் வருகிறது. மிகுந்த ஜாக்கிரதையாக நாம் இருக்க வேண்டும். வெறும் ஜெபம் அல்ல கிறிஸ்தவ வாழ்வு.
வாழ்க்கையில் நாம் செய்கின்ற அந்த அனுபவங்களில் நாம் பரிசுத்தத்தை கடைபிடிப்பதுதான் கிறிஸ்தவ வாழ்வு. ஆகவே இந்த காலங்களெல்லாம், இந்த காலத்தில் குறிப்பிட்ட இந்த கடைசி காலம், இது இந்த சொதோமின் அழிவை போன்ற ஒரு காலம். ஆகவே நாம் நாம் லோத்துவை போல காப்பாற்றப்படுவதற்கு நாம் தகுதியுடையவர்கள் என்றால், லோத் எப்படி அந்த நகரத்தின் வெளியில போய் உட்கார்ந்திருந்தாரோ, அந்த சூழ்நிலைகள் எல்லாம் வெளியே உட்கார்ந்திருந்தாரோ, அந்த லெஸ்பியன், அந்த ஹோமோசெக்ஸ், அந்த நகரமே ஹோமோசெக்ஸ், இந்த மாதிரி ஒற்றை சாரார் தன்மை பெற்றிருந்த அந்த அந்த நகரத்தில் இருந்தவர் எப்படி தனித்துவமாக இருந்தாரோ, சகோதரர்களை நாமும் அவ்வாறு தனித்துவமாக இந்த உலகத்திலிருந்து பிரிந்து வாழவில்லை என்றால், இந்த உலகத்துக்குள்ளேயே ஆனால் பிரிந்த ஒரு வாழ்வு, இந்த வாழ்வு நம்மிடம் இல்லை என்றால் நாமும் விடப்பட்டவர்களாக போவோம். அந்த நாள், அந்த இருளின் நாள், அந்த அந்த பொல்லாப்பின் நாள், அந்த கடல் கொந்தளிப்பின் நாள், அந்த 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 பூமி அதிர்கின்ற அந்த நாள், அதெல்லாம் பார்க்க நம்மால் முடியாது. We are so weak. So நாம் தொடர்ந்து ஜெபிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். எப்பொழுதுமே ஜெபித்திருக்க அழைக்கப்படுகின்றோம். கிறிஸ்துவின் சமாதானம் நம்மோடு இருந்து நம்மை வழி நடத்துவதாக. ஆமென்.